ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நாளைய தினம் ஆவணி முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமை. அது மட்டும் இல்லாமல் ரோஹிணி நட்சத்திரமும் இணைந்து வருகிறது. விஷ்ணுபதி புண்ணிய காலம். ஏகாதசி விரதத்திற்கு இணையானது இந்த விஷ்ணுபதி புண்ணிய கால விரதம். மாதந்தோறும் தேய்பிறை ஏகாதசி, வளர்பிறை ஏகாதசி வரும். அதே போல் வருடத்தில் 4 நாட்கள் விஷ்ணுபதி புண்ணிய காலம் வரும். வைகாசி 1, ஆவணி 1, கார்த்திகை 1, மாசி 1. நாளைய தினம் ஆவணி 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து விஷ்ணுபதி புண்ணிய காலம் வருவது சிறப்பு. ரோஹிணி நட்சத்திரம் பெருமாளுக்குரிய இந்த ரோஹிணி நட்சத்திரத்தில் வருவது மிக மிக சிறப்பான ஒன்று. இந்த நாளில் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் வந்திருக்கு. பெருமாள் வழிபாடு இந்த நாளில் நம்ம செய்யறதுங்கிறது பல மடங்கு பலனை நமக்கு கொடுக்கும். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த விஷ்ணுபதி புண்ணியகால வழிபாட்டை எப்படி செய்வது, நாளைய தினம் செய்ய வேண்டிய இன்னொரு முக்கியமான ஒரு வழிபாடு என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். முதல்ல நாளைய தினம் காலையில் நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்திலேயே நீங்கள் ஏஞ்சிடுங்க. எப்போ முடிஞ்சால் காலையிலே வந்து உங்களுக்கு உடல்நலம் நல்லா இருக்குது அப்படின்னாக்கா காலையிலே நீங்கள் குளிச்சிடுங்க. குளிச்சுட்டு வீட்டு வாசல் திறக்கும் பொழுதே மகாலட்சுமி தாயாரே வருக வருக, அஷ்டலட்சுமிகளே வருக வருக அப்படின்னு கதவை திறங்க. அதே போல் வாசல் தெளித்து தண்ணீர் தெளித்து கோலம் போட்டுட்டு வரும்பொழுது கொஞ்சம் பட்டை பொடியை எடுத்துக்கோங்க. பட்டை பொடி வந்து பண வரவை ஈர்த்து தரக்கூடிய ஒரு வசியமான ஒரு பொடி அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. நிறைய பரிகாரத்தில் இந்த பட்டை பொடியை யூஸ் பண்ணுறாங்க. மாதத்தின் முதல் நாள், அது ஆங்கில மாதமோ அல்லது தமிழ் மாதமோ, மாதத்தின் முதல் நாள் நீங்கள் இதை வந்து நீங்கள் ரெகுலராகவே நீங்கள் ஃபாலோ பண்ணிடுவாங்க. உங்கள்கிட்ட பன்னீர் இருந்தால் கூட அதை கொண்டு இந்த நிலைவாசலை தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் போட்டு வைக்கலாம். அந்த பட்டை பொடியை கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. ஒரு ரூபாய் நோட்டு, அது எதுவாக வேணாலும் இருக்கலாம். 100 ரூபாயோ 50 ரூபாயோ 10 ரூபாயோ உங்கள்கிட்ட இருக்கிற ஏதோ ஒரு ரூபாய் நோட்டு, அதில் அந்த பட்டை பொடியை கொஞ்சம் வச்சு நீங்கள் வெளியில் நின்றுக்கோங்க. நிலைவாசலுக்கு வெளியில் நின்றுட்டு உள்ளே பார்த்தவாறு அந்த பட்டை பொடியை ஊதி விடுங்க. மகாலட்சுமி தாயாரே, இந்த பட்டை பொடி பரவுற மாதிரி எங்கள் வீட்டில் பண வரவு அதிகரிக்கணும் அப்படின்னு மனதார சொல்லிட்டு அதுக்கப்புறம் உங்கள் வேலைகளை நீங்கள் துவங்கலாம். உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கும் பெருமாள் கோவிலில் நாளைய தினம் ஆவணி முதல் நாள் காலையில் 10 மணிக்குள்ளே இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யணும். காலையில் அதிகாலை ஒரு 1:30லேருந்து காலை 10 மணிக்குள்ளே நீங்கள் இந்த வழிபாடை செய்யலாம். ஆனால் எப்பொழுதுமே கோவில் நடைகள் எல்லாமே 5 மணிக்கு 5:30 மணிக்கு மேலே தான் திறப்பாங்க. அதனால் நீங்கள் ஒரு 6 மணிக்கு போனால் கூட போதுமானது. 6 மணிலேருந்து ஒரு காலையில் ஒரு 10 மணிக்குள்ளே இந்த வழிபாட்டை செஞ்சிடணும். ஒரு 27 முறை அந்த பெருமாள் கோவிலை கொடிமரத்தோடு சேர்த்து நம்ம வலம் வரணும். உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கும் ஏதாவது ஒரு பெருமாள் கோவிலுக்கு போங்க. போகும்பொழுதே துளசி இலைகள் இல்லைன்னா வாசம் நிறைந்த பூக்களை நீங்கள் வாங்கிட்டு போய் நீங்கள் கொடுங்க. தாயாருக்கு மல்லிகைப்பூ வாங்கி கொடுங்க. துளசி இலைகள் கட்டாயம் வாங்கிட்டு போய் கொடுங்க, மறக்க வேண்டாம். இந்த வழிபாட்டை மனநிறைவோடு செய்யுங்க.
27 முறை நீங்கள் பெருமாளை வலம் வரணும். உங்கள் மனசில் எந்த ஒரு சஞ்சலமும் இருக்கக்கூடாது. பெருமாளின் நாமத்தை தவிர வேறு நாமத்தை உங்கள் வாய்கள் உச்சரிக்கக்கூடாது. உங்களுடைய மனது பெருமாள் மீது மட்டும்தான் இருக்கணும். அந்த கொடிமரத்தோட பெருமாளோட கருவறை இருக்குது பாருங்கள், அந்த முழுவதுமாக சுற்றணும். போகும்பொழுது எண்ணிக்கைக்காக ஒரு 27 டைமண்ட் கல்கண்டோ அல்லது வெள்ளை உங்கள்கிட்ட என்ன பொருளோ ஒரு பூக்கள் கூட நீங்கள் 27 பூக்களும் நீங்கள் வந்து உதிரி பூக்களும் நீங்கள் வச்சுக்கலாம். ஏன்னா எண்ணிக்கைக்காக ஒரு 27 தடவை அதை வந்து நீங்கள் சுற்றணும். பெருமாளின் ஏதாவது ஒரு நாமத்தை சொல்லிக்கிட்டே அந்த கோயிலை நீங்கள் வலம் வாங்க. கோவிந்தா கோவிந்தான்னு சொன்னால் கூட புண்ணியம்தான். எதுக்காக 27 பூ இல்லைனா 27 மொச்சை இல்லை 27 துளசி இலைகளை வந்து உங்களுக்கு நீங்கள் எடுத்துகிட்டு போகிறீங்கனாக்கா 27 முறை வந்து நம்ம சுற்றும் பொழுது அந்த கணக்கில் தான் நம்ம மனசு போகும், வழிபாட்டில் ஆர்வம் இருக்காது. அதனால தான் நம்ம 27 ஏதோ ஒரு பொருளை நம்ம எடுத்துகிட்டு போகிறோம். நீங்கள் துளசி இலைகளை கூட நீங்கள் கணக்குக்காக உங்கள் கையில் வச்சுக்கலாம். ஒவ்வொரு முறை சுற்றி வரும் பொழுதும் அதை வந்து நீங்கள் கொடிமரத்தில் வைங்க. கையில் இருக்கும் பூ வந்து காலி ஆகும் பொழுது 27 சுற்றுங்கிறது முடிஞ்சிருக்கும். இந்த வழிபாட்டை செஞ்சு முடிச்சுட்டு பெருமாளையும் தாயாரையும் மனதார நீங்கள் தரிசனம் செஞ்சுட்டு நமஸ்காரம் பண்ணிக்கோங்க. கொஞ்ச நேரம் கோயிலில் அமர்ந்து உங்களுடைய பிரார்த்தனைகளை வைங்க. நிச்சயமாக உங்களுடைய தலையெழுத்துங்கிறது மாறும். வாழ்நாள் முழுவதும் நம்ம கஷ்டத்தை மட்டும்தான் பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா அந்த கஷ்டத்தை தீர்க்கறதுக்கு உண்டான வழியை பெருமாள் நமக்கு காட்டி கொடுப்பாங்க. இப்படி 27 முறை நீங்கள் வலம் வந்துட்டீங்க அப்படின்னாக்கா கோடிக்கணக்கில் பணம் கொட்டும் அப்படின்னு சொல்லலை. உங்கள் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். வாழ்க்கையில் வரும் கஷ்டங்கள் படிப்படியாக குறையும். பெருமாள் உங்களுக்கு நல்ல நல்ல சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் உண்டாக்கி வழிகாட்டுவாங்க. அதனால் நாளைய தினம் மறக்காமல் இதை செய்யுங்க. அதே போல் உங்கள் வீட்லேயுமே வந்து கொஞ்சோண்டு துளசி தீர்த்தம் எடுத்து வீடு ஃபுல்லாக கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு சொம்பில் தண்ணி கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. அதில் நல்ல தண்ணீர் ஊற்றி அதில் கொஞ்சமாக வந்து துளசி இலை போட்டு கொஞ்சம் பச்சை கற்பூரம் இருந்தது அப்படின்னா அதையும் கொஞ்சோண்டு தூவி விடுங்க. ஒரு ஏலக்காய் போட்டு பெருமாளை வச்சுட்டு நீங்கள் போய் கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறமா வீட்டில் வந்தும் பெருமாளை மனதார வேண்டிக்கிட்டு அந்த தண்ணீரை எடுத்து வீடு ஃபுல்லாக தெளித்து விடுங்க. வீட்டில் உள்ள எதிர்மறை சக்திகள் எல்லாமே படிப்படியாக விலகும். வீட்டில் நல்ல சக்திகள் அதிகரிக்கும். எதை செய்தாலும் நம்ம முழு மனதோடு செய்யணும். இதை நாளைய தினம் மறக்காமல் இந்த ஒரு வழிபாடை செய்யுங்க. மிக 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 அதிசக்தி வாய்ந்த நாள் தான் நாளைய தினம். பொதுவாகவே சூரியனுக்கு உகந்த மாதமாக இருக்கக்கூடியது ஆவணி மாதம். ஆவணி மாதத்தில் தொடர்ந்து சூரிய வழிபாடு செஞ்சு வரவங்களுக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாமே நீங்கும். சரியான வேலை அமையாதவங்களுக்கெல்லாம் இந்த சூரிய வழிபாடு ஒரு நல்ல வேலையை கொடுக்கும். அரசு வேலை எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கிறவங்களுக்கு, வெளிநாடு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு, புதிய வேலையை அமைச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் சூரிய வழிபாடு செய்யலாம். பொதுவாகவே வாழ்க்கையில் வெற்றி பெற விரும்புகிறவங்க காலையில் 6 மணிக்கு எழுந்து சூரியனை பார்த்து சூரிய நமஸ்காரம் செய்யணும்.
காலையில் 6லேருந்து 7 மணி வரைக்கும் இந்த சூரிய ஓரை இருக்கும். அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை 6 to 7 சூரிய ஓரை. அதனால் இந்த ஒரு வழிபாடை எப்பொழுதுமே நீங்கள் காலையில் சூரிய நமஸ்காரம் செய்யுங்க. ஆனால் ஞாயிற்றுக்கிழமையில் சூரிய நமஸ்காரம் செய்வது ரொம்ப சிறப்பு. 6 to 7 சூரிய ஓரை. எதுவுமே ஓரையில் செய்யும்போது இன்னும் கொஞ்சம் பலன்கிறது அதிகப்படியாக கிடைக்கும். நாளைய தினம் விஷ்ணுபதி புண்ணிய காலமும் கூட. நாளைய தினம் கோவிலுக்கும் நீங்கள் பெருமாள் கோயிலுக்கும் போயிட்டு வாங்க. அதே போல் இந்த 6 to 7 அந்த சூரிய ஓரையில் நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, வெளிநாடு போகணும், வேலை சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு சொம்பு தண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு செம்போ பித்தளையோ தண்ணீர் எடுத்துக்கோங்க. அந்த தண்ணீரை நிரப்பிட்டு சூரியனை வணங்கி இப்போ வரக்கூடிய காயத்ரி மந்திரத்தை சொல்லி பூமியில் அந்த தண்ணீரை விடணும். ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே பாசஹஸ்தாய தீமஹி தன்னோ சூரிய பிரசோதயா. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே பாசஹஸ்தாய தீமஹி தன்னோ சூரிய பிரசோதயா. இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் வந்து அந்த தண்ணீரை நீங்கள் பூமியில் விடணும். அடிக்கடி படிக்கின்ற மாணவர்களுக்கு அடிக்கடி ஞாபக மறதி வருதுன்னு நினைக்கிறவங்களாம் இந்த வழிபாடை செய்யலாம். அதே போல் வாழ்க்கையில் வெற்றி பெறணும் அப்படின்னு துடிச்சிட்டு இருக்கிறவங்க இந்த பரிகாரத்தை செய்யலாம். சூரிய வழிபாடு செய்யறதுக்கு வீட்டில் பூஜை அறையில் ஒரு சின்ன ஒரு பித்தளை தட்டில் கோதுமையை நிரப்பிக்கோங்க. சூரியனுக்கு உகந்த தானியங்கிறது கோதுமை. கோதுமையை நிரப்பி அதன் மேலே வந்து அகல் விளக்கு வச்சு நீங்கள் தீபம் ஏற்றி மனதார சூரிய பகவானை வழிபடுங்க. இப்படி செய்யறதுனால சூரிய அருள் கிடைக்கும். நமக்கு நிறையவே வெற்றி வாய்ப்புகள், அதிர்ஷ்டங்கள் நம்மை தேடி வரும். கோதுமையால் செய்யப்பட்ட நைவேத்தியம் வச்சு கூட நீங்கள் படைக்கலாம். அது மட்டும் இல்லை, கோவிலுக்கு போயிட்டு நவகிரக சன்னதியில் சூரிய பகவானுக்கு விளக்கேற்றி அதை வந்து வலம் வந்துட்டு வணங்கினதுக்கப்புறம் கோதுமையை நீங்கள் தானம் செய்யுங்க. இப்படி செய்யறதுனாலும் சூரிய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். வாழ்க்கையில் இருந்து வந்த தோல்விகள் எல்லாமே மறைஞ்சு ஏற்றத்தை பார்க்கலாம். நம்ம வாழ்க்கையில் அடுத்து என்ன நடக்க போகுது, நம்ம ஜெயிப்போமா இல்லையா அப்படிங்கிற கேள்விக்கு விடை தெரியாது. இப்படி தொடர்ந்து ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையிலும் காலையில் சீக்கிரம் எழுந்து சூரியனை வணங்கி வாங்க. உங்களுக்கு தோல்விங்கிறதே ஏற்படாது. தொடர் வெற்றிகள் குவியும். குவியறதுக்கு இந்த சூரிய வழிபாடு சிறந்த பரிகாரமாக இருக்கும். அதுவும் நாளைய தினம் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நாள். நாளைய தினத்துலேருந்து நீங்கள் இதை ஸ்டார்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வெற்றி மேலே வெற்றி உங்கள் வாழ்க்கையில் வந்துக்கிட்டே இருக்கும். அதுவும் ஆவணி ஞாயிற்றுக்கிழமையில இதை செய்யும் பொழுது வெற்றி வாய்ப்புகள் நம்மை தேடி வர ஆரம்பிக்கும். கஷ்டப்பட்டு உழைக்கிறோம், அதோடு சேர்ந்து இது போன்ற வழிபாடுகள் செய்யும் பொழுது நம் உழைப்பில் எந்தவித வீண் விரயங்களும் வராது, எந்த கஷ்டங்களும் வராது. கண்டிப்பாக முன்னேற்ற பாதையில் நம்ம போகலாம். நிச்சயம் இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.